இது பிடிக்கிறாங்க பாருங்க, விரால் நண்டுலாம் பிடிக்கிறாங்க. விரால் நண்டு அந்த தெரி தூரமாக தெரியுதுல்ல, விரால் நண்டுலாம் பிடிக்கிறாங்க. அது தாழ்வு பகுதியில் இருக்குல்ல, கடலில் உள்ள அந்த நண்டுகள் அந்த விரால்கள்லாம் என்ன செய்யும்னா அந்த இதுக்குள்ளே மழை நேரத்தில் வந்து உள்ளே வந்துடும், நல்லா பிடிக்கிறாங்க. இதுதான் வந்து இங்கே வைகை ஆறு கடலில் கலக்கக்கூடிய இன்னொரு இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில். எங்கன்னா திருப்புலானி, திருப்புலானிலேருந்து வரலாம். இந்த பகுதி கோரக்குளங்கிற பகுதி, காஞ்சிரங்குடி வழியாக வரலாம். இந்த இங்கிட்டு தான் இருக்குது சேதுக்கரை கடல், இங்கிட்டு தான் இருக்குது. இங்கே இந்த பள்ளியாசலில் தான் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதேன். இன்ஷால்லா ஜும்மா தொழுதுட்டு இந்த வைகை ஆறு கடலில் கலக்கிற இன்னொரு இடம் இருக்குது. அந்த இடம் ஏற்கனவே ஒரு இடம் போட்டிருக்கேன். இன்னொரு இடத்துல கடலில் ராமநாதபுரத்தில் ரெண்டு மூணு இடத்துல கடலில் கலக்குது, இன்னொரு இடத்துல எங்கேயும் கடலில் கலக்குது. அந்த வீடியோ போடுவோம் இன்ஷால்லா. அந்த வீடியோ போகும்போது இந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டியிருக்கு ஒரு இடத்துல பார்த்தேன், அதே வச்சேன். இது வந்து கீழே இது வந்து ராமநாதபுரத்துலேருந்து கன்னியாகுமரி போகிற கிழக்கு கடற்கரை சாலை. ஏற்கனவே நம்ம வந்து ஆற்றாங்கரைங்கிற இடத்துல அது ராமேஸ்வரம் ரோட்டில் வந்து ஒரு வைகை ஆறு கடலில் கலக்கிற இடம் பார்த்தோம். இப்போ வந்து இந்த ரோட்டில் பா பார்க்க போகிறோம். இது வந்து தூக்கு தூக்கணாங்குருவி வந்து கூடு கட்டியிருக்கு, நிறையா கூடு கட்டியிருக்கு இந்த இடத்துல. ஆ இறைவனுடைய படைப்பு. இறைவனா இறைவனை யாரும் பார்த்ததில்லை, படைப்பை வச்சு தான் அறிஞ்சிக்கிற முடியும். பாருங்க எவ்வளோ கூடு கட்டியிருக்கு தூக்கணாங்குருவி. நானும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான் இந்த கூடுகள்லாம் இன்னைக்கு தான் பார்க்குறேன். தூக்கணாங்குருவி கூடு கட்டியிருக்கு, நல்லா கட்டியிருக்கு. துக்குனாங்குருவி இருக்குது, கூடு கட்டியிருக்கு இன்னைக்கு தான் பார்க்குறேன். பெரிய அடர்ந்த புல்லு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே அதுக்குள்ளே தான் சத்தம் கேட்குது, கி கி கிக்குன்னு கேட்குது. அதுக்கு பின்னால் கூடு கட்டியிருக்கு. அது மாதிரி மயில்களும் நிறையா இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மயில்கள் நிறையா இருக்குது. அதுவும் போகும்போது நிறைய மயில்கள் தென்படுது. அந்த இதையும் பார்த்துட்டு போவோம், மயில்களையும் பார்த்துட்டு போவோம். இவ்வளோ கூடு பாருங்க. நான் இறைவனை யாரும் உலகத்தில் பார்த்ததில்லை எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இறைவனுடைய படைப்புகளை வச்சு தான் இறைவனை அறிய முடியும். ஏன்னா இதுகளுக்கு வந்து அந்த அறிவை கொடுத்தது யாருங்க? இப்படி ஒரு வீடு கட்டணும், இப்படி ஒரு கட்டணம் அறிவு கொடுத்தது யாருங்க? அப்போ மூளையில் வந்து இறை இப்போ ஒரு விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க, மூளையில் வந்து இறைவன் வந்து மனிதன் பிறக்கும்போது ப்ரோக்ராம் செஞ்சு வைக்கிறான் மூளையில். அதே மாதிரி ஒவ்வொரு மிருகத்துக்கும் அந்த ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் படி தான் செயல்படுது. இன்னைக்கு விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை குப்பையை கொட்டி எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு சுகாதாரமின்மையை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் வந்து இங்கே நோய்கள் அதிகமாக பரவுது. அப்புறம் நீர்நிலைகளை பூரா எங்கே பார்த்தாலும் குப்பை. இந்தியாவிலேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை இந்தியாவோட நிலைமை அப்படி தான் இருக்குது. இந்த மயில்கள் இந்த இடத்துல பார்த்தேன் நான் போகும்போது, இந்த மயில்கள் பாருங்கள், மயில்கள் அழகாக நிறைய மயில்கள் நிற்கிது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய மயில்கள் நிற்கிது. இதில் மயில் ஒரு பத்து பன்னெண்டு மயில் கூட்டமாக இருக்குது இந்த இடத்துல.
இது வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ரோடு. இது இந்த ரோடு இப்படியே தான் போகுது. இந்த ரோடு பக்கத்துல தான் இந்த பெரிய கம்மான் இருக்கு. பெரிய கம்மா தென்கலுங்கு. இங்கே தான் வந்து வைகை ஆறு வந்து ஒன்று அதாவது இந்த இடத்துல வந்து வைகை ஆறு போகிற இடம். அந்த காலத்து மன்னர்கள் என்ன செஞ்சாங்க, இதை ஒரு பெரிய கம்மாய் ஆக்கிட்டாங்க. பெரிய கம்மாயாக்கி ஒரு வைகை ஆறு தண்ணி வந்து இந்த சைடு போய் என்ன செய்யுதுன்னா சக்கரோட கம்மாயில கலந்து அங்கிருந்து என்ன செய்யுதுன்னா ஒரு இந்த கீழக்கரை பக்கத்துல காஞ்சிரங்குடிங்கிற ஊர் இருக்கு, அது பக்கத்துல கோரக்குளம்னு ஊர் இருக்கு. அதுக்குள்ள வந்து அங்கே வந்து அங்கே வந்து கடல்ல கலக்குது. அப்ப இங்க ஏதோ இயற்கையா உருவான ஆறுகள் தான் இதெல்லாம். அப்ப இந்த இயற்கையா உருவான ஆறுகள்ல வந்து என்ன செஞ்சாங்க, பெரிய கம்மா உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்ப நான் ஏற்கனவே ஒரு கம்மா போட்டிருக்கேன். அதாவது ஒரு ஏற்கனவே ஒரு ஆத்தாங்கரைங்கிற இடத்துல வந்து கடல்ல கலக்குது. இப்ப ரெண்டாவது இடத்துல கடல்ல கலக்கிற இடத்த பார்ப்போம். இந்த பெரிய கம்மாயை போய் பார்ப்போம் கிட்டக்க. இதை வந்து பெரிய கம்மா. இங்க வந்து மதுரை, அதாவது வைகை, அதை மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆகிற அந்த வைகை ஆறு வந்து மானா மானாமதுரை பரமக்குடி வழியா வந்து எங்க சொன்னா இந்த இடத்துல வந்து வந்து நேரா இது கடலுக்கு போகுது. அப்ப அந்த கடலுக்கு போற இடத்துல என்ன செஞ்சிருக்காங்க, அந்த காலத்து மன்னர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கம்மா கட்டி வச்சிருக்காங்க. அந்த கம்மா தான் இது, ராமநாதபுரம் பெரிய கம்மாய் தென்கலுங்கு. அப்ப இந்த கம்மா இது இந்த இடத்துல ஒரு கலுங்கு இருக்கு. இதுல இருந்து திறந்து விடுற தண்ணி வந்து என்ன சொன்னா இந்த சக்கரகோட்டை கம்மாவுக்கு போய் சக்கரகோட்டை கம்மாயில இருந்து அங்க கோரக்குளங்கிற இடத்துல, அதாவது சேதுக்கரை இருக்குல்ல, சேதுக்கரை கிட்ட போய் என்ன செய்யணும் கடல்ல கலக்குது. இங்க பாருங்க கருவை மண்டி போய் கிடக்கு. இந்த பாருங்க இப்படியே இந்த சைடு போற இடம், இந்த சைடு போற தண்ணிகள் தான் எங்க போகுதுன்னு சொன்னா அந்த ஆத்தாங்கரை வெளியே போய் அங்க கடல்ல கலக்குது. நான் ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன். இப்போ வந்து இந்த இப்போ ரெண்டாவது வைகை ஆறு கடல்ல கலக்கக்கூடிய ரெண்டாவது இடம் இதுதான் பெரிய கம்மா. பாருங்க, அதாவது பறவைகள் நிறைஞ்சு போய் கிடக்கு. ஆனா வந்து கருவை மண்டி போய் கிடக்கு. இதே இந்த கம்மா. இது வந்து மதுரையில இருந்து ராமேஸ்வரம் ரோடு. இப்போ இந்த இங்க இங்க திறந்து விடுற தண்ணி வந்து இந்த இங்க இந்த கலுங்குல திறந்து விடுற தண்ணி வந்து நேரம் வந்து சக்கரகோட்டை கம்மாய்க்கு போய் இந்த இந்த வெளியே சக்கரகோட்டை கம்மாய்க்கு போய் அங்கிருந்து என்ன செய்யுதுன்னா நேரம் வந்து அங்கிட்டு ஒரு ஆறு போகுது. ஏற்கனவே அதாவது இயற்கை அமைஞ்ச ஆறுகள் தாங்க. இந்த ஆறுகள் போற இடத்துல தான் என்ன செய்யாங்க, திறந்து என்ன செய்யாங்க, அந்த மன்னர் சேதுபதி மன்னர் வந்து ஒரு பெரிய கம்மாயை உருவாக்கி அது ஒரு என்ன செய்யாங்க, ரெண்டு இடத்துல வந்து கலக்கிற இடம் வந்து எனக்கு தெரியும். வேற எங்கே கலக்குது என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஒரு இடம் போட்டிருந்தேன், அது ஆத்தாங்கரை என்கிற இடத்துல வந்து கடல்ல கலக்குது வீடியோ. இந்த இடத்துல வந்து இங்கனக்கு இங்கனக்குள்ள ஒரு இடத்துல கடல்ல கலக்குது. அந்த வீடியோ தான் இப்போ போட போறேன். எங்க அந்த வைகை ஆறு வந்து பரமக்குள்ள வந்து பெரிய கம்மாய்க்கு வந்து இந்த கலுங்குழியை திறந்து விட்டு நேரம் சக்கரக்கோட்டை கம்மா போகுது. இப்போ சக்கரக்கோட்டை கம்மாய் பெரியகம்மா மதுரை ராமேஸ்வரம் ரோட்டில் பெரியகம்மாயை பார்த்துட்டு ராமநாதபுரம் ஊருக்குள்ள போகிறோம். இது வந்து ராமநாதபுரம் சுற்றி ஒரு ரிங் ரோடு போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டு. ஊருக்குள்ளே வராமல் இது நேரம் எங்கே போகுதுன்னா இந்த கிழக்கு கடை கடையோடு ஜாயின் பண்ணி கீழக்கரை வழியே கன்னியாகுமரி ஒரு ரோடு, ராமேஸ்வரம் ரோடு, ரெண்டு ரோட்லையும் வந்து அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ராமநாதபுரம் ஊருக்கு வராமல் இந்த ரோடு வந்து ஜாயின் ஆகுது. இந்த ரோடு வந்து ராமநாதபுரம் இதுக்குள்ளே போகுது, ஊருக்குள்ளே போகுது. அப்போ இங்கே தான் ஊரு ஊருக்குள்ளே தான் என்னுடைய வீடு இருக்குது. அப்போ ஊருக்குள்ளே போய் இந்த சக்கரக்கோட்டை கம்மா போய் சக்கரக்கோட்டை கம்மாலேருந்து எங்கேருந்து தண்ணி பிரியுது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அங்கே போய் எங்கே கடலில் கலக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு இடம் தான் எனக்கு தெரியும் கடலில் கலக்குது, வேறு எங்கே இடம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ரெண்டு இடத்த நான் வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு இடம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ என்ன வீடியோ தான். இப்போ ரெண்டாவது வீடியோ ராமநாதபுரத்துக்குள்ள உள்ளே போகும்போது ஹூண்டாய் சர்வீஸ் சென்டர் இருக்குது. அங்கே வந்து என்னுடைய காரை வந்து சர்வீஸ் கூட்டு சர்வீஸ் கூட்டிருக்கேன். ஒரு சின்ன ஒரு கிளச்சு வேலை இருக்குது. அந்த அந்த வண்டி நம்ம வண்டி ஹூண்டாய் கிராண்ட் ஐ டென்னு வேலைக்கு விட்டுருக்கு. இது இங்கே வந்து இப்போ ராம்நாட்டில் வந்து பெரிய டெவலப்மெண்ட்டுங்க, பெரிய டெவலப்மெண்ட்டு. இதோ ஹூண்டாய் சர்வீஸ் சென்டர். அங்கே தான் என்னுடைய கார் நிற்கிது. அந்த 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 கார் நிற்கிது. அந்த காரில் தான் நான் வந்து சர்வீஸ் பண்ணுவேன். அதான் நம்ம கிராண்ட் ஐ டென் நம்மளுடைய வண்டி. இதான் கம்மா சக்கரக்கோட்டை கம்மா. இது எங்கே இருக்குன்னா அந்த ராமநாதபுரத்துலேருந்து கீழக்கரை போகிற ரோட்டில் இருக்குது. இந்த ரோட்டில் தான் இருக்குது. ஆனால் வந்து இது அங்கே பெரிய பெரிய கம்மாலாம் திறந்து விடுற தண்ணி வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அந்த அங்கே மதுரை ரோட்டில் இருக்குது. அங்கே அவ்வளோ பெருசு, கிட்டத்தட்ட ஒரு நீளம் வந்து பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது நீளம். என்ன இந்த கீழக்கரை ரோட்டில் வந்து இந்த அகலம் வந்து எப்படி ஒரு பதிமூணு கிலோமீட்ரு. என்ன அங்கிட்டு ஒரு அகலம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர். அவ்வளோ பெரிய கம்மாங்க. அவ்வளோ பெரிய கம்மா தான் வந்து என்ன செய்யும், இந்த வைகை ஆறு வந்து அங்கே திறந்து விட்டோம்னா இங்கே வந்து இந்த சைடு ஒரு கலுங்கு இருக்குது. அந்த கலு அதாவது கலுங்கு வெளியவும் ஒரு இடத்துல கடலில் கலக்குது. ரெண்டாவது அந்த பால்கரைன்னு ஒரு ஊர் இருக்குது. பால்கரைன்னு அந்த ஊருக்குள்ளே போய் ஒரு கலுங்கு இருக்குது. அந்த கலுங்குக்கு நம்ம போக முடியாது டைமில். அந்த கலுங்குல போய் அந்த கலுங்கு வழி அப்படியே போய் என்ன செய்யுதுன்னா அந்த கோரக்குளங்கிற காஞ்சிரங்குடி திருப்புலானி கிட்ட கோரக்குளங்கிற ஊரில் வந்து கடலில் கலக்குது. இது மிகப்பெரிய கம்மா. அது பெரிய கம்மா, எத்தனையோ கிலோமீட்டர் தூரம் விரிஞ்சு கிடக்கு பாருங்க. இவ்வளோ பெரிய கம்மா. ஆனால் வந்து வைகை ஆறு தண்ணி வந்து ரொம்ப நாளாச்சு. இந்த மழை தண்ணி தான் இப்போதைக்கு தேங்கி கிடக்கு. ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போதைக்கு இந்த மழை தண்ணி தான் தேங்கி கிடக்கு. அந்த அந்த ஒரு பில்டிங் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் அந்த கம்மா அப்படியே போய் ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பெரிய கம்மா நம்ம ஏற காமிச்சோம்ல, அது வரையும் அப்படியே சரௌண்டிங்ல வருதுங்க. இந்த மழை தண்ணி தான் பாருங்க. இந்த பறவை பறவைகள்லாம் அழகா இருக்கு, பறவைகள்லாம் நிறைய நிற்கிது. இந்த மம் இந்த இந்த சைடு இப்படியே போனோம்னு சொன்னா பால்கரை இருக்கு. அந்த பால்கரை வெளியே ஒரு ஒரு இது இருக்கு, சற்று மாதிரி கலுங்கு இருக்கு. அந்த கலுங்கு வெளியே போய் தான் அந்த கடல்ல கலக்குது. இப்போ அந்த ஊருக்குள்ள போக முடியாது. நம்ம வந்து கடல்ல கலக்கிற இடத்த மட்டும் பார்ப்போம் இன்ஷால்லா. பெரியகம்மாலேருந்து வைகை ஆறு மானாம அதாவது மா வைகை அந்த பெரிய மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து மதுரை வந்து மானாமதுரை வந்து பரமக்குடி வந்து இந்த பெரியகம்மாய்ங்கிற இடத்துல வந்து அங்கிட்டு இருந்து ஒரு ஆத்தாங்கரைங்கிற இடத்துல ஒரு கடலை கலக்குறத ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வந்து என்ன செய்யணும்னா இன்னொரு இடத்துல நம்ம பார்த்தோம் பெரியகம்மா, அது வெளியே அந்த கலுங்கையெல்லாம் அந்த சற்றையெல்லாம் காமிச்சேன். அது வெளியே வந்து இந்த சக்கரக்கோட்டை கம்மாயில கலக்குது. சக்கரக்கோட்டை கம்மாயில இருந்து ஒரு செற்று வெளியே போய் அங்கே வந்து கோரக்குளங்கிற இடத்துல காஞ்சக்குடி பக்கத்தில் திருப்புலானியில இருந்து இந்த திருப்புலானி காஞ்சக்குடி எல்லாம் பக்கத்தில் ஒரு இடம் கோரக்குளம் இருக்கு. அங்கே போய் கடலில் கலக்குது. சில இப்போ போய் கடலில் கலக்கிற இடத்துல லாஸ்ட்டாக திருப்புலானி திருப்புலானி ஊர். இப்போ திருப்புலானி ஊருக்கு வந்திருக்கோம்.
திருப்புல்லாணியில் வந்து திரு இந்த நேர் ரோடு போகுது. சுவாதி சேதுக்கரை ஒரு கிலோமீட்டருக்கு போகுது. சேதுக்கரை ரோட்டு தான். அந்த ரோட்டில் போனால் தான் அந்த வைகை ஆறு கடலில் கலக்கக்கூடிய இடம் வரும். திருப்புல்லாணி ஊர் இது. இந்த நேர் ரோட்டில் தான் போகணும். இந்த ஸ்ட்ரெயிட்டாக போகுதுல அந்த ரோட்டில் தான் போகணும். அந்த ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் போனால் இருக்குது. லெஃப்ட்டில் ஒரு ரோடு போகுது, அது வந்து ரகுநாதபுரம் ரோடு. இப்போ இந்த இதில் வந்து ஒரு டீயை குடிப்போம். ஒரு உங்கள்கிட்ட ஒரு டீயை குடிப்போம். அந்த பாய் நல்லா டீ போடுவார்னு கேள்விப்பட்டேன். ஒரு டீ அடிப்போம். ரோடு வந்து ராமநாதன் திருப்பாணி வந்துட்டோம்னு சொன்னால் திருப்பாணியிலேருந்து சேதுக்கரை ரூட் போகுது. அந்த ரோடு தான் இது. இந்த ரோடு வந்து ராமநாதபுரத்துலேருந்து திருப்பாணி வந்து திருப்பாணிலேருந்து சேதுக்கரை கடற்கரைக்கு போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் தான் ஒரு இடத்துல வைகை ஆறு வந்து கடலில் கணக்கு கலக்குது. இந்த ரோடு இந்த ரோடு அந்த இதுதான் இப்போ போகிறோம். இந்த அந்த இந்த சைடு தான் அந்த ஆறு வருது. நமக்கு இப்போ கண்ணுக்கு தெரியல. இந்த சைடு தான் ஆறு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆறு வந்து இப்படியே போய் நேரம் வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கடல் வந்துடும். இந்த ரோடு தான் அது. அது பாசி கம்பெனி வருது. இந்த பாசி கம்பெனியில் அடுத்தாப்புல தான் அந்த ஆறு வந்து நமக்கு தெரியும், கண்ணில் தெரியும். இன்ஷால்லா அங்கே போய் பார்ப்போம். இந்த ரோடு தான் அது. இங்கே விரால் பண்ணைகள் நிறைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் விரால் பண்ணைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. அப்போ பாருங்க, ஆறை பாருங்க. இதுதான் வைகை ஆறு வந்து கடலில் கலக்கக்கூடிய ராமநாதபுரத்தில் இன்னொரு இடம் இது. திருப்புல்லாணி காஞ்சிரங்குடி ரெண்டு பகுதியிலேருந்து வரலாம். இந்த பகுதியில் தான் வந்து கடலில் கலக்குது. ஆறு தான் ஆறு. இப்போ வந்து ஆற்று பகுதியில் ஆற்றுல வந்து இந்த ஆற்று தண்ணி வரலைன்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த ஆற்று பகுதி கடலில் கலக்கக்கூடிய தாழ்வாக இருக்கனால என்ன செய்யணும்னா கடல் தண்ணி வந்து உள்ளே வந்துடுது.
ரோடு கீழே கரைக்கு போகுங்களா?
அவன் கீழே இருக்கிற இப்படி போயிட்டு ரைட்டில் கட் பண்ணி அப்படி போயிடலாம். ஆமாம் ஆமாம் போயிடலாம். இதை வைகை ஆறு கடல் அந்த அந்த இடத்துல வந்து இது பிடிக்கிறாங்க பாருங்க. விரால் நண்டுலாம் பிடிக்கிறாங்க. விரால் நண்டு அந்த தெரி தூரமாக தெரியுதுல்ல, விரால் நண்டுலாம் பிடிக்கிறாங்க. அந்த தாழ்வு பகுதியில் இருக்குல்ல, கடலில் உள்ள அந்த நண்டுகள் அந்த விரால்கள்லாம் என்ன செய்யும்னா அந்த இதுக்குள்ளே மழை நேரத்தில் வந்து உள்ளே வந்துடும். நல்லா பிடிக்கிறாங்க. இதான் வந்து இங்கே வைகை ஆறு கடலில் கலக்கக்கூடிய இன்னொரு இடம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கன்னா திருப்புல்லாணி, திருப்புலானிலேருந்து வரலாம். இந்த பகுதி கோரக்குளங்கிற பகுதி காஞ்சிரங்குடி வழியாக வரலாம். இந்த இங்கிட்டு தான் இருக்குது சேதுக்கரை கடல், இங்கிட்டு தான் இருக்குது. இங்கிட்டு போய் தான் கடலில் கலக்குது. யாரும் கொத்து கொக்கு வாக்கு வாத்து கொக்கு தான் அதிகமாக இருக்கு பாருங்க. எல்லாம் மீன் பிடிக்குது கொக்கு பூரா. இந்த இப்படியே வந்து இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் சேதுக்கரை கடல், சேது ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை, ஒரு அரை கிலோமீட்டர் போனால் சேதுக்கரை கடல். இந்த சேதுக்கரை கடலில் தான் போய் க கலக்குது. இது வந்து முகத்துவாரம். அது இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த அந்த வளைஞ்சு போகுது பாருங்க, வளைஞ்சு அந்த வளைவா தெரியுதா? அங்கிட்டு அதுதான் கடல், அது பக்கத்துல தான் கடல் இருக்கு. நம்ம அங்கிட்டு போக நேரம் இல்லாதனால போகலாம், இங்கேருந்து பார்த்துக்கிறோங்க. இந்த வளைஞ்சு போகுது பத்திலா, இந்த வளைவா தெரியுது பத்திலா, அதுதான் கடல். அது அது பக்கத்தில் போனால் ஒரு இருபது முப்பது ஸ்டெப்பில் இது வந்துடும், கடல் வந்துடும். அதாவது சேதுக்கரை கடல், சேதுக்கரை கடலில் தான் க கலக்குது. இந்த ஆறு எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த கோரக்குரங்கிற ஊரில் தான் இந்த பாலம் போட்டிருக்காங்க. அந்த பாலத்தை வந்து நம்ம அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வைகை ஆறு வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலக்கக்கூடிய இன்னொரு இடத்த இன்ஷால்லா பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்க. இன்ஷால்லா ராமநாதபுரம் பற்றி உள்ள வீடியோ தான் இன்ஷால்லா இந்த ஒரு வருஷம் போட போகிறேன். ஆனால் ராமநாதபுரம் மாவட்ட மக்கள், ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை நாலு மாவட்ட வீடியோக்கள் இன்ஷால்லா போட போகிறேன். நாலு நாலு மாவட்ட மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.